முறையும் அந்த நாராயணன் அனந்த பத்மநாபனாக இருந்து அந்த திருவிதாங்கூர் மன்னன்கிட்ட சொன்னாரே, மன்னா என்னுடைய பிள்ளைகளை துன்பப்படுத்தாதேடா.
என்ன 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 சொல்லுகின்றாய்? அவர்களை வாட்டி வதைத்து வாங்கக்கூடிய வரி பணத்தை தானே உனக்கு ஆறுகால பூஜை செய்கின்றேன்.
ஆறுகால பூஜை வேண்டும் என்று நான் உன்னிடம் கேட்டேனா?
அப்படி என்றால் இதுவரைக்கும் நான் தந்து கொண்டு நாவிலே வைக்கவில்லையா?
நீ படைத்தாய் பிராமண நம்பூர்களுக்கு, எனக்காடா கொடுத்தாய்?
என்ன சொல்லிவிட்டாய்? இதுவரைக்கும் நான் தந்து கொண்டு நாவிலே வைக்கவில்லை என்றால் இனியும் ஒரு கணம் இருக்க வேண்டாம். எங்கே போடா
போடா. கடவுளே, என் காளியம்மா, என் மாரியம்மா, என் நாராயணா, உனக்கு பால் வச்சேனே, உனக்கு மாலை வாங்கி போட்டேனே, உனக்கு பட்டு வாங்கி வச்சேனே, உனக்கு மொட்டையை போட்டேனே, அவருக்கே மொட்டையை போட்டு போட்டான், உனக்கு மொட்டையை போட்டேனே, கடவுளே உனக்கு கண்ண வச்சு போச்சா?
உனக்கு மொட்டை போட்டேனே, போச்சுடா.
பேசுறமா இல்லை? எம்மா தாய்மார் உண்மையை சொல்லுங்க. ஆம்பளைங்க அதிகமா ஏச மாட்டான் கடவுளை, ஆனா பெண்கள் வாய்க்கு வந்தபடியே ஏசு. உண்டா உண்மையை சொல்லுங்க. பொம்பளைங்களா ஏன் காளி நீ என்ன கல்லா அந்நியாசி ஏதோ இவங்க வேலைக்காரங்க முதலாளி மாதிரி, அவர் எதுக்கோ வேலைக்கு வந்த மாதிரி நம்ம பேசுறோம். ஏசுறமா இல்லையா?
ஏசுறோம் ஐயா.
ஆம்பளை ஏச மாட்டான். ஆனா ஐயா சொல்ற, ஏசாதே பேசாதே
எனக்கு ஆசீசர்களே.
கடவுளை நிந்திக்காத. கிறிஸ்தவங்க சாமியை ஏச மாட்டான், இஸ்லாமிய அவங்க சாமியை ஏச மாட்டான். ஆனா இந்துக்கள் வாய்க்கு வந்தவரெல்லாம் பேசுறான். ஒரு முள்ளு குத்திட்டா கடவுளே, என்ன கடவுளுக்கும் கண்ணை வச்சு போச்சு, நீ கீழே பார்த்து போக வேண்டியதானே. அதுக்கு பிறகு கடவுளை கண்ணை வச்சுட்டு போற. கோயிலுக்கு போவான், புறப்படும் புறப்படும். அண்ணன் வீட்டுக்காரர் ரெடியா இருப்பார். ஏன்னா வாரேன் அன்னுக்கிட்ட அப்ப பார்த்து பிள்ளைதான் எங்கட்டி பார்த்தன்ட்டு ஒரு படியை தொடங்கி ரெண்டாம் படியில் கால் வச்சிருவான். ஒருத்தனு கமுந்து விடுவான். உழுந்துட்டு மூக்கில் ரத்தம் வரும். உடனே அந்த சாமியை கும்பிட்டு என்னத்தை கண்டோம், கோயிலும் மண்ணாங்கட்டியும் தான்.
அவ்வளவுதான்.
வந்துச்சா? விட வந்துச்சா? விஷயம் முடியா? ஏ ஏ பாஸ்கர், வந்த சேர் இருக்கு, அதை போட்டு உட்கார பாரு. கதற. ஆண்டவனுடைய நிலையை யோசிச்சு பாருங்க மக்கா. இப்ப ஏசுறமா இல்லையா?
ஏசுறோம்.
அந்த நிலை வரக்கூடாது ஐயா. எதையுமே இல்லை கடவுள் இப்படிதான். அதே தான் திருவங்கூர் மன்னன் சொன்ன, உனக்கு நித்தமும் ஆறு லட்சம் பொண்ணுக்கு எல்லாம் படைச்சேனே, நான் தந்தது ஒண்ணு நீ சாப்பிடல. அவர் கையில நான் கையை நீட்டி தலையில வச்சு படுத்திருக்கமுடா, நானாடா எடுத்து சாப்பிட்டு. நீங்க வெத்தலை பாக்கு பழம் பாயாசம் பாலு அன்னம் என்னென்னமோ பதில படைக்கிறோமே, ஐயா சாப்பிடுறாரா? என் இளைஞர்களே சொல்லுங்க, ஐயா சாப்பிடுறாரா? ஏ பதில எல்லாம் அப்படி வைக்கிறோம் இல்ல, அதெல்லாம் சாப்பிடுறாரா? தலையெல்லாம் ஆட்டப்படுறாரு. ஆமாவா இல்லையா? சத்தமா சொல்லுங்க. சாப்பிடுறாரா?
சாப்பிடுறாரே.
சாப்பிடுறாரா? ஐயா சாப்பிட்டாரா? அந்த சாப்பிட்டான்னு சொல்ல தம்பி, நீ சாப்பிட்டதை பாத்தியா? நீ பாத்தியாடா செல்லம்?
இல்ல சொல்லு, தப்பு இல்லை. எனக்கு அவன் ஒருவேளை பார்த்திருக்கலாம், அவரு பள்ளியறைக்கு வந்து சாப்பிட்டதும் பார்த்திருக்கலாம். அதுதான் கேட்கிறேன், பாத்தியா? இல்ல. நீங்க பாத்தீங்களா? சாப்பிடலையா? அப்ப ஏன் அங்க கொண்டு வைக்கிறோம்?
ஏதோ சாப்பிட மாட்டாருன்னு நம்பிக்கையில.
ஏதாவது மற்ற மதத்தை சேர்ந்த ஒருத்தர், எதுக்கு நாங்கெல்லாம் எங்க சாமி முன்னால இதெல்லாம் வைக்க மாட்டோம், நீங்கெல்லாம் இப்படி கொண்டு வைக்கிறீங்களே, அது எதுக்கு? உங்க சாமி சாப்பிடுமான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
அது எங்க விருப்பம், நாங்க வைப்போம். உனக்கு என்ன? எங்க சாமிக்கு நாங்க வைப்போம்.
இது நல்லா இருக்கு. ஒரு தெளிவான பதில் சொல்லணும் ஐயா.
தெளிவு அவனுக்கு ஏன் சொல்லணும்? வைக்கணும் தெரியாதா?
சரி நீங்க சொல்லுங்க, சாப்பிடுறாரா?
சாப்பிட்ட மாதிரி தான்.
கேள்விக்கு பதில். எம்மா குரூப் சாரி நீங்க சொல்லுங்க, ஐயா சாப்பிடுறாரா? கையாவது காட்டுங்க. இல்லையா?
இல்லையா, அவர் எங்க சாப்பிட்டாரு?
அவ்வளவுதான். ஆமா, நிறைய பணியிடக்காரன் ஆப்பிள கழுவி வை, கழுவி வை, என் பொண்டாட்டி வரும்போது சொன்னான், நல்ல ஆப்பிள் இருந்தா வாங்கிட்டு வர்றோன்னு.
ம், தொடச்சி வை. ம், என்ன?
அது இன்னைக்கு இங்கேயே வந்திருக்கு. நாலு ஆப் போகும்போது நாலு ஆப்பிள் எடுத்துட்டு போவோம்.
ம், அது தனியாக வை. ம்,
இது அவர் ஏத்துக்குவாராக்கு. நீ வைக்கும் போதே பொண்டாட்டி ஞாபகத்துல வைக்க, அவர் ஏத்துக்குவாரா? ஆமா. ஏற்பது பால் பச்சரிசி, இருப்பது பால், காப்பது மகருமோ கண்ணே திருமகனே. ஏத்துக்கிற சுதந்திர தின அன்னைக்கு முதலமைச்சர் நடக்கிறார், பிரதமர் நடக்கிறார், காவல்துறை அப்படி சல்யூட் அடிச்சுட்டு இருக்கு. அவன் செய்தி சொல்றான், எப்படி சொல்லுவான்? ஆமா, ராணுவ அணிவகுப்பு மரியாதையை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டார், பிரதமர் ஏற்றுக்கொண்டார்.
ஏற்றுக்கொண்டார்.
ஏற்றுக்கொண்டார் எல்லா காவல்துறையும் கட்டி பிடிச்சி வீட்டுக்கு போனா கேட்டார்.
இல்ல
அவன் பண்ற ஏத்துக்கிற, நம்ம படைக்கிறோம், நம்ம வைக்கிறோம், நம்ம அப்ப ஏத்துக்கிட்டான், அவ்வளவுதான். ஏத்து நமக்கு தருகிறான். அவன் திருவடிக்கு போகும் வரைக்கும் தான் அது கனிகள். அவன் திருவடியிலே அவன் திருவடி நிழல்பட்டு அவன் திருக்கண் ஒளிபட்ட அந்த பதார்த்தங்கள் எல்லாம் பிரசாதமாக மாறுகிறது.
ஐயா உண்டு ஐயா.
அவர்கிட்ட போற வரைக்கும் தான் அது பழம். ஆனா ஐயா வழிக்காரனுக்கு அது திரும்ப வரும்போது இனிமம் இறைவன் கொடுக்கிற அற்புதம். அதனால பிச்சை அது வாங்கி
அது வைக்காமல்
வேண்டி விரைந்து
தருமம் செய் என் மகனே.
அப்ப தர்மம் செய்யணும். அதுக்குதான் நாம ஆண்டவங்கிட்ட கொண்டு நியமிக்கிறோம். அவருடைய பார்வைப்பட்டது அது புனிதமாக மாறுகிறது. அது விருந்தல்ல, மருந்து. ஒவ்வொருவருக்கும் பங்கிட்டு கொடுப்பதற்கு. அதனால்தான் கடவுளுடைய திருவடியிலே அங்கே இறைவன் இருக்கிறான். அவன் பட்ட நமக்கு படைச்ச முக்கிய பொருளெல்லாம் கொண்டு வைப்போம். அது நெல்லு அறுத்து அப்படி குமிச்சு போட்டிருக்கோம் முன்னாலெல்லாம். அந்த களம் களம்னு சொல்லுவோம், அப்படி குமிஞ்சு கிடக்கும். ஆமா, ஒரு மரக்கால் எடுத்துட்டு வருவான், தார் போட்டுட்டு அப்படி மரக்கால விட்டுட்டு நாம விட்டுட்டு மரக்கால் அளப்பான். லாபம் ரெண்டு ஆறு ரெண்டு மூணு பாடி பாடி அளப்பான்.
ம்
இன்னைக்கு அளப்பான். வயல்ல நெல்லு வாரதுக்குள்ள டிராக்டர்ல வச்சு அடிச்சு வித்துரு. ஏண்டா எந்த பொம்பளையா நெல்ல விக்கா? எந்த பொம்பளை நெல்லு குத்துறா?
ம்
உரலு உலக்கெல்லாம் காணாமலே போயிட்டு யாராவதுக்கு உரல்னா தெரியுமா?
போச்சு போச்சு. மியூசியம்ல இருக்கு.
உலக்கன்னா கேட்ட உடனே பையன் சொன்னான், எனக்கு தெரியும்னு.
என்ன?
வாத்தியார் அதிசயமா கேட்டார், உலக்கன்னா தெரியுமா? ஆமா. எப்படிடா இருக்கும்? எங்க அப்பா.
அவர்தான் உலக்க.
என்ன அந்த அம்மா ஏசும் போதெல்லாம் உலக்க மாதிரி நிற்க மனசா, உலக்க மாதிரி நிற்க மனசான்னு ஏசுனா.
ஓ அப்படி, ஆ சரி சரி சரி
இவன் நினைச்சான், my daddy's உலக்கை. டாக்டர் வாத்தியார் கேட்டார் உலக்க, my daddy, okay முடிஞ்சு. ஆக இப்ப நாகரிகம் இப்படி போயிட்டு அம்மி இருக்கு, எட்ட அம்மி இருக்கு, இருக்கும், அரைக்கிற கொலை வெட்டிக்கு உன் தலையில தான் போடணும். இப்பெல்லாம் யார் அரைக்கிறா? ஆமா, ஆட்சி ஆட்சி அம்புட்டு உசுரும் போச்சு ம், ஆட்சியை வாங்கி போட்டு கலக்கிட்டு தின்னு தின்னு.
போச்சு.
இப்போ ஆட்சியும் இல்லை. எங்க வரையுது? களக்காட்டுல நாலு புரோட்டா வாங்கிட்டு வந்துடும். ம், கேட்டு ராத்திரி ராத்திரி தின்னா என்ன செத்தா போவா கொண்டு வருவேன். முடிஞ்சு. இப்ப கடையில வாங்கி கடையில எதுக்குறா. இனி எந்த வீட்லயும் அடுப்பு இருக்காது, ஒன்னும் இருக்காது. நாகரிக போதையாலே
நாடு தடு மாறுதட
தங்க கூட்டம் இல்லையப்பா.
அரச கூட்டம் இக்கடியில்
இப்போ நாராயண அவங்ககிட்ட புத்தி சொன்னார். அவன் பார்த்தா இத்தனை லட்சமும் உனக்கு தானே செலவழிச்சு, ஆமா நான் அவன் தந்ததை வைக்கலாம் போடா, அவ்வளவுதான். சாமியும் பண்ண வேண்டியதான், நம்மளும் அப்படித்தானே சாமியும் பண்ண போடா. உடனே அவர் பார்க்கிறார், கடவுளையே வாடா போடா என்று சொல்லுகிறான் ஈசன் அல்லவா. அப்பதான் நாராயணன் சொல்றார், அனந்த பத்மநாபன் சொல்றார், போரே நான் உன்னுடைய
புறத்தை விட்டு செந்தூரு
வாரே நான் உன்னை
வதைக்க ஒரு கோலமிட்டு
எளிய சாணன் எனவே
எண்ணம் வைத்து எந்தனையோ
நலியாக பேசி.
நகைத்தாயோ மானீசா.
இதெல்லாம் தெரியும். சிவச்சந்திரன் வந்தா ஏதோ பாடுனா போறான், நம்ம கை தட்டணும், அதுக்கல்ல. இங்க இருக்கிற இறைவன் யார், அவன் எதற்காக இந்த பூமிக்கு வந்தான்? எத்தனையோ தெய்வங்கள் இருக்கின்ற பொழுது இந்த அவதாரம் எதற்கு? இதுக்குதான். அவன்கிட்ட சொன்னார்ல, போறேன்டா உன்னுடைய திருவனந்தபுரத்தை விட்டு, ஆனால் வருவேன், உன்னை வதைக்க ஒரு கோலமிட்டு திருச்செந்தூரில் வருவேன் என்று சொன்ன அனந்த பத்மநாபன் தான் இன்று புது கிராமத்திலே நாராயணமாய் வைகுண்டமாய் திருச்செந்தூர் கடலுக்கு வந்து வடிவெடுத்து வருகிறார்.
ஐயா உண்டு ஐயா.